YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூச நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பூச நட்சத்திரம் கடக ராசியில் 4 பாதங்கள் கொண்டது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர அதிபதிகள் வைத்து நம்மளுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எப்படி எடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதிகபட்சமான பிரச்சனைகள் சந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னா பூச நட்சத்திரக்காரங்க. வேலை வாய்ப்புகளுக்காகவோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையில் இவங்க படக்கூடிய பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள்லாம் எதனால் வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்கள் ஜாதக கட்டம், இந்த கட்டத்தில் வந்து கிரக அமர்வுகள் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்தும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் தான். சனி செவ்வாயோடையோ அப்படி இல்லைன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா கேதுவோடு சேர்ந்துருக்கு அப்படின்னாலோ, ராகு வந்து செவ்வாயோடு சேர்ந்துருக்கு, இந்த மாதிரியான கிரக இணைவுகள் இருக்கும் பொழுது அதிகமாக பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். எவ்வளோ உழைச்சாலும் பேர் கிடைக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கீகாரம்ன்றது துளி கூட வரவே வராது. இந்த மாதிரி விஷயங்களை எப்படி சரி பண்ணலாம்? வேலை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் அப்படி இல்லைன்னா தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வருமானம் வரும், அதுக்கப்புறம் கையில் நிற்கவே நிற்காது, செலவுகள் அதிகமாக போய்கிட்டு இருக்கும். ரொம்ப ஆவரேஜாகவே இருக்கே வாழ்க்கை, நல்ல நல்ல முயற்சிகள் பண்ணியும் நமக்கு பெரிய நல்ல விஷயங்கள் கிடைக்கல. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றம் வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்கிறேன். கிரக பயிற்சிகள், அதாவது நிறைய கிரகங்கள் மாறுது, பயிற்சிகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக சொல்கிறோம். ஆனாலும் நமக்கு வந்து அந்த பாசிட்டிவ் கிடைக்கவே மாட்டேங்குது. எது நடந்தாலும் நமக்கு ஆவரேஜாக போகிறது தான் போகுது அப்படின்னு ரொம்ப சோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிரகத்துடைய அதி தேவதைகளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வழிபாடுகள் பண்ண போகிறோம். அதாவது இப்போ பூச நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதனுடைய அதிபதி சனி. சனி தான் வந்து பூச நட்சத்திரத்தோட அதிபதி. ஸோ சனியை வச்சு எப்படி நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். ஏன் ஒரு ஒரு விஷயமும் நமக்கு வந்து அதிகமாக தடையாகிறது, ஒரு சின்ன விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் ரொம்ப லேட்டாக ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருக்கிற கிரகங்கள்லேயே ரொம்ப மெல்ல மெல்ல நகரக்கூடிய கிரகம் சனி தான். இந்த காரணத்தினாலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுக்காக பல விதமாக போராடினதுக்கப்புறமா தான் சின்ன விஷயமே கிடைக்கும். இதை நினச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. எப்படின்னா எல்லாருக்கும் சட்டுன்னு கிடைக்கக்கூடிய விஷயம் கூட நம்ம இவ்வளோ போராடி கிடைக்குதே அப்படின்னு. நீங்கள் போராடினாலும் போராடலைனாலும் அந்த டைம் கொஞ்சம் இழுத்து தான் கிடைக்கும் அப்படின்றது விதி. ஏன்னா சனியோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சட்டுன்னு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புன்றது அங்கே குறைவு. இப்போ அதை எப்படி நம்ம சீக்கிரமாக கிடைக்க வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி கிரகத்தை நம்ம ஆக்டிவாக வச்சுக்கணும். ஆக்டிவாக வச்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நகரக்கூடிய கிரகம் தான். ஆனால் கூட சில விஷயங்கள் நம்ம பண்ணுறது காரணமாக நமக்கு என்ன ஆகும்னா உடனுக்குடன் பலன்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். சனி வந்து பார்த்திங்கன்னா டெய்லி சனீஸ்வரனை போய் பார்க்கணும் இந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. சில சுப கிரகங்களை மட்டும்தான் வந்து டைரெக்டாக போய் நம்ம கும்பிட முடியும். மற்ற கிரகங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைரெக்டாக கும்பிடுறது சனியோட பார்வைக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். அந்த காரணத்தினால என்ன பண்ணணும்னா சனியினுடைய அதிபதியும் சிவன் தான். அதனால் சிவனுடைய பூஜைகள் தான் நீங்கள் டெய்லி செய்யணும். சிவ பூஜைகள் செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு கண்டிப்பான முறையில் கொண்டு போகும். முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு 90 நாட்கள், அதாவது கிரக அதிபதிகள் அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 அப்படிங்கிறது அந்த நவகிரகத்துக்குண்டான ஒரு நம்பர் தான். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் நமக்கு அபரிவிதமான பலன்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் இது, பெரிய வேலையாக எடுத்துக்காதீங்க. டெய்லி காலையில் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடியோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் குளிச்சு முடிச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கடவுள்கிட்ட போய் உட்காருங்க. வீட்லேயே சிவனுடைய படமோ இல்லை லிங்கமோ இருந்ததுன்னா 2 விளக்கு ஏற்றிட்டு அங்கே வந்து ஒரு டம்ளர் பால் வச்சுட்டு நெய்வேத்தியமாக உட்காந்துக்கோங்க. பால் வைக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் 2 கல்கண்டாவது வைங்க. நெய்வேத்தியம் ரொம்ப முக்கியம். ஒரு நாளை போல் நம்ம டெய்லி இதை பண்ணிக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் தெய்வம் அங்கே வாசம் செய்யும். அந்த 90 நாட்கள்னு சொல்லும் பொழுது நம்ம சில விஷயங்கள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் அந்த கிரகத்துடைய நல்ல அதிர்வுகள் அந்த வீட்டில் கேட்கும். ஸோ அப்படி கேட்குற பட்சத்தில் என்ன ஆகும்னா, நம்ம என்ன தேவை அப்படின்ற விஷயத்துக்காக பண்ணுறோமோ அந்த தேவைகள் உடனுக்குடன் நமக்கு நடக்கிறதையும் கண்கூடாக பார்க்கலாம். அதனால் இந்த 90 நாட்கள் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அழகாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு வரும் வீடியோக்களையும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது அதாவது நட்சத்திர அதிபதியை எப்படி வழிபாடு பண்ணணும், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சிவன் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் உங்களால் முடியும்னா அதை சாண்டிங் டைப்பாக கூட பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷத்தில் வந்து உங்ககிட்ட ருத்ராட்ச மணிகள் இருந்ததுன்னா சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு அந்த 108 தடவை சொல்லலாம். இதை டெய்லி காத்தால ஒரு தடவை சொல்லிட்டிங்கன்னா போதுமானது. அதே வந்து என்னால் அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னா கொஞ்சம் நேரம் தியானமாக 2 நிமிஷம் உட்காருங்க. 2 நிமிஷம் உட்காந்துட்டு அங்கே விளக்கு ஏற்றிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் என்ன வேலைக்கு போகிறீங்களோ அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்து செஞ்சுக்கோங்க. அதாவது சிவன் அப்படிங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமையாக உட்காந்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் சனிக்கிழமைகளையும் உட்காந்துக்கலாம். ஏன்னா சனி தான் அதி தேவதை அப்படிங்கிறதுனால சனிக்கிழமை எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்து சிவ பூஜை பண்ணோம் அப்படின்னா நீங்கள் சிவன் கோவிலுக்கே போயிட்டு சிவனை பார்த்துட்டு வந்தாலே ரொம்ப உசித்தமானது. சிவன் கோயிலுக்கு போக முடிஞ்சால் போங்க. அப்படி இல்லைன்னா சனிக்கிழமையும் வீட்லேயே உட்காந்து ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து கொஞ்சம் நேரம் உட்காந்து தியானம் பண்ணுங்கள். இந்த தியான முறைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆத்மார்த்தமாக நீங்கள் பேசக்கூடியது கடவுளுக்கு போய் கேட்கும். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த கிரக அதிர்வுகள் அப்படின்றது உங்களுக்கு அழகாக தெரியறதுக்கு உண்டான சந்தர்ப்பம். இதுக்கு முன்னாடி நீங்கள் வேலையில் சில சிரமங்கள்லாம் பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் முன்னேற்றமே இல்லை, வேலை புது வேலை மாறணும்னு நினைக்கிறோம், அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பூஜைகள் ஆரம்பித்த உடனேயே ஒரு 10-15 நாள்லையோ இல்லைன்னா ஒரு மாதத்துலேயோ உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரதை கண்கூடாக பார்க்கலாம். வாய்ப்பு வந்துருச்சுன்னு பூஜையை விடக்கூடாது. 90 நாட்கள் அப்படின்றத கண்டிப்பான முறையில் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருமணமானவங்களுக்கு வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்கள் போய்கிட்டு இருக்குது, பிரிவுகள் போல் இருக்குது, இல்லைன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா காரசாரமான விவாதமாகவே இருக்குது, வீட்டில் பெரிய நிம்மதியே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த பூஜை செய்வதன் காரணமாக வீட்டில் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்பவே முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளியே 1008 பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணாலும் வீட்டில் நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் எல்லா பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு உண்டான தைரியமும் தெளிவும் நமக்கு கிடைக்கும்.
ஸோ நமக்கு எல்லா பிரச்சனையும் தீர்றதுக்கு ஒரே மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலை வளர்த்துக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து நம்மளை ஈடுபடுத்திக்கிற பட்சத்துலேயே நெகட்டிவான விஷயங்கள் நம்மக்கிட்டேருந்து ஓடிடும். அதிகமாக வந்து இவங்களுக்காக இதை செய்கிறோம், அவங்களுக்காக இதை செய்கிறோன்னு ஓடி ஓடி செய்யக்கூடிய நபர்கள் தான் பூச நட்சத்திரக்காரர்கள். இவங்க ஓடி ஓடி எல்லாருக்கும் உதவிகள் செஞ்சாலும் பேர் சொல்கிற மாதிரி இவங்களுக்கு எந்த பேரும் நிற்க போகிறது கிடையாது. அதனாலேயே சொல்கிறேன், பூஜைகளில் தான் நீங்கள் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய கான்சன்ட்ரேஷனையே வைக்கணும். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூச நட்சத்திரத்தோட ரொம்ப முக்கியமானது வேல் வழிபாடு. வேல் வழிபாடு நீங்கள் கோவிலுக்கு போகும்பொழுது அந்த முருகர் இருப்பார், அதனால் அவரையும் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுங்க. பூசத்துக்கு சொந்தமானவர் அப்படிங்கிற காரணத்தினால இந்த வழிபாடுகள் செய்யும்பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்றது இன்னும் கொஞ்சம் மேலோங்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். அதாவது நீங்கள் சனிக்கிழமைகளில் போய் சிவனை பார்க்கக்கூடிய தருணம் ஏற்பட்டதுன்னா அந்த சமயத்தில் இந்த வேலையும் பார்த்துட்டு வாங்க. வேலனை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் கை கூடுறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது இந்த வேலை பார்க்கும்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரே ஒரு நட்சத்திரத்தோடைய அதிபதியை வச்சு நிறைய பிரச்சனைகளுக்கு நம்ம தீர்வுகளை கொண்டு வரலாம். ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு கரெக்டாக ப்ராப்பராக பண்ண வேண்டியதை பண்ணணும். டெய்லியுமே நீங்கள் அதை பண்ணணும். அதாவது நான் வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் கோவிலுக்கு போகிறேன், டெய்லி என்னால் உட்கார முடியல, ஒரு வாரம் மட்டும்தான் என்னால் உட்கார முடிஞ்சு, அதுக்கப்புறம் என்னால் ஃபாலோ பண்ண முடியல, இப்படியெல்லாம் நம்ம சாக்கு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா திரும்பவும் அதே மாதிரி அந்த பழைய விஷயங்களையே நம்ம உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். முன்னேற்றத்துக்கு போக முடியாது. ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நினச்சோன்னா அதுக்காக மெனக்கெடணும். ரொம்ப முக்கியமே மெனக்கெட்டால் மட்டும்தான் நமக்கு வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து கெயின் பண்ண முடியும். ஸோ அதுக்காக மெனக்கெடுங்க. இதில் வந்து கோவில் போகும் பொழுது நீங்கள் சிவனுக்கு அர்ச்சனை பண்ண வேண்டியிருக்கும். அர்ச்சனை 8 வாரங்கள் பண்ணுங்கள். நடுவில் ஏதாவது வந்து ஒரு வாரம் போக முடியலன்னா அது பெரிய பிரச்சனை கிடையாது. அடுத்தடுத்த வாரங்களில் அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். 8 வாரங்கள் உங்கள் பேரில் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இதை பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். எப்பயுமே ஒரு விரதங்கள் இருக்கிற அது விரதம் மாதிரி தான் இந்த 90 நாட்களும். இந்த 90ல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடலாமா என்ற கேள்விகள்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். காலையில் பூஜையை முடிச்சிருங்க. ஏன்னா பெரிய கண்டிஷன்ஸ்லாம் நம்ம வைக்கும்பொழுது அதெல்லாம் தொடர்ந்து நம்மளால் பண்ண முடியாது. காலையில் கடவுள்கிட்ட போய் ஒரு 2 நிமிஷம் நின்றுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் அடுத்த நாள் நீங்கள் திருப்பி குளிச்சுட்டு தான் சாமிக்கிட்ட போக போகிறீங்க. அதனால் அது பெரிய இஷ்யூ கிடையாது. இதை கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுங்கள். கோவில்களுக்கு நான் சொன்ன மாதிரியாக 8 வாரங்கள் போய் நீங்கள் அழகாக அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா போதுமானது. வேலையும் பார்த்துக்கோங்க. வேலன் கிட்ட போனீங்கன்னா நான் சொன்ன மாதிரி திருமண தடைகள் அப்படின்றது கரெக்டாக போயிடும். உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பிரிஞ்சிருக்கவங்களை ஒன்று சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பான முறையில் உண்டு. குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் குழந்தை வரம் கிடைச்சே தீரும். இந்த 90 நாட்கள் பூஜையை வந்து ரொம்ப ஸ்ரத்தையாக மேற்கொண்டு பண்ணுங்க. எப்பயுமே நட்சத்திர அதிபதிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த அதிபதியை நம்ம ஆக்டிவ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் அப்படின்றது உண்டு. இதுக்கப்புறமா நான் சொல்லியிருக்கிற மாதிரி இந்த தாரை பலன்கள், நட்சத்திர தோஷங்கள் இது எல்லாத்தையும் நீங்கள் ஆஸ் யூஷுவல் ஃபாலோ பண்ணுறதை பண்ணிக்கிட்டே இருங்க. காலையில் நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு 2 நிமிஷம் நீங்கள் மெனக்கிடுறது அப்படின்றதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இந்த கிரகத்தை விட்டுட்டு மற்ற பூஜைகளெல்லாம் பண்ணுற பட்சத்தில் இந்த கிரகம் ஆக்டிவ் ஆகாத பட்சத்தில் நமக்கு என்ன ஆகும்னா, சில கிரக சேர்க்கைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த கிரக சேர்க்கைகள் காரணமாக சில காரகத்துவங்கள் கொஞ்சம் காரசாரமாக கிடைக்கிற மாதிரி இருக்கும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில். அதனால நம்ம வந்து கிரக தேவதைகளையும் நம்ம வழிபாடு செஞ்சிட்டோம்னா நமக்கு பிரச்சனைகள் அப்படின்றது கடுகளவு கூட நம்மளை வந்து தாக்காது. ஸோ ஃப்ரீயாக போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை வேணும்னா எப்பயுமே இந்த மாதிரி பூஜைகளில் உங்களை நீங்கள் செலுத்திக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூச நட்சத்திரத்துக்கான அதிபதியை வைத்து நம்மளுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்த்துக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.